திரும்பி நில்லு இல்லைண்ணா.
அப்பதான் நல்லா தெரியுமா?
ம் பளிச்சுன்னு தெரியும் கேட்டா.
Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு அமாவாசை.
பட்ட முருகன்.
நாங்கள் எப்பவுமே வந்துட்டு வீட்டில் தான் வந்துட்டு அமாவாசை எல்லாம் சாமி கும்பிடுவோம். மாமா தான் வந்துட்டு இந்த மாதிரி ராமேஸ்வரம் எல்லா இடத்துக்கும் போவாங்க. இந்த தடவை வந்துட்டு என்ன அமாவாசை,
திருப்பம் மாலைய பச்சை அம்மா.
மாழைய பிச்சை தானே சொல்லுவாங்க, சரி எதானு தெரில.
பச்சை ம் மாலைய
அந்த அமாவாசை வந்து கொடுக்காதவங்களுக்குலாம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க.
மாலைய
அதனால இந்த தடவை வந்துட்டு மாமா எப்பவும் வழக்கம் போல போகிற இடத்துல வந்துட்டு திருப்பன் திருப்பந்துருத்தி கிட்ட வந்து ஒரு அபிரா என்ன கோயில்
திருப்பந்துருத்தி சிவன் கோயில் தான். தெரியல.
தெரியல சரியா, அங்க வந்து இன்னைக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. நான் என் மாமா வந்துட்டு நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறேன்னு சொன்னதுனால சரி போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே குலதெய்வம் கோயில் போகலான் இருந்தோம். திடீர்னு ஒரு ஆசை வந்துடுச்சு மாமாவுக்கு, அந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதனால ஒரு பிளான் பண்ணோம். சரி சீக்கிரம் எந்திரிச்சலான்னு பார்த்தோம். ஏன்னு தெரில, ஜெய் விசாகன் வந்துட்டு நைட்டு ரொம்ப அழுதாரு. அஞ்சு மணிக்கு வந்துட்டு கரண்ட் போய் கரண்ட் போயிடுச்சு. அதனால ஒரு மணி நேரமா அவருக்கு விசிறி விசிறியே வந்து நானும் தூங்கிட்டு ஆறே முக்காலுக்கு தான் எந்திரிச்சேன். அப்படி வந்துட்டு மணி எட்டரை ஆயிடுச்சு. இப்போதான் வந்து கிளம்பிட்டு சரி இங்கேருந்து வந்துட்டு பஸ்ஸு திருப்பந்துருத்திக்கு எப்படி போனால் கல்லணைக்கு தான் போகணும். இப்போ பஸ்ஸு உள்ளே போகிற டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டு கல்லணைக்கு போக போகிறோம். இருங்க, அதுக்கு முன்னாடி நான் தைச்சதை காட்டலன்னா எனக்கு மண்டை வெடிச்சு போயிடும். இருங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாரி இது வந்துட்டு எங்கள் சித்தி ஒருத்தவங்க வந்து போன வருஷம் தான், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், அக்னி பால் குடம் எடு அக்னி சட்டிக்கிறேன் பால் குடம் எடுத்த போது எனக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால சரி நான் தைக்க வேணாம்னு நினைச்சேன். ஆனால் ரஞ்சிதம் திடீர்னு லைனிங் துணி இருந்தோன்னே எடுத்து கொடுத்துட்டாரு. நான் தைச்சிட்டேன். இந்த ஜாக்கெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன பிசர் கூட இல்லாம எனக்கு இந்த தடவை தான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் திருப்தியா தைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி மூணு பேருமே இன்னைக்கு வந்துட்டு ஒரு சேமாவே கிடையாது. ஏன்னா மாமா கிட்டயும் பிங்க் கலர் ட்ரெஸ் கொஞ்சம் இதாயிடுச்சு, தம்பிக்கும் போடாம அவருக்கும் புது ட்ரெஸ்ஸுக்காக ட்ரெஸ் போட்டு வச்சிருங்க. அவர் ட்ரெஸ்ஸையும் பாருங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும். நீங்க என்ன அங்கே? ஹே
பட்ட முருகன் பெரிய பட்ட சின்ன பட்டை
ஜெய்குட்டி, ஜெய் விசாகன். ஆ பத்தியா கையை வைக்கிற. சரி எங்களுக்கு வந்துட்டு மணி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து விளக்கு வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்புறோம். பூ கொஞ்சம் வந்துட்டு வாடி போய் ஆடி ஆடியே நம்மள வந்து பஸ் ஏறியாச்சு. கல்லணை பஸ்ஸு கிட்ட கிட்டத்தட்ட வந்து என்னன்னா ஒரு எட்டு முப்பத்தஞ்சுலேருந்து வெயிட் பண்ணுறோம்.
நிறைய
ரெண்டு பஸ்ஸை கனெக்ட் பண்ணி வந்தோம். அந்த ரெண்டு பஸ்ஸுமே போயிடுச்சு. கடைசியில் இங்கிட்ட ஒம்போதரைக்கு வெளியே வர பஸ்ஸு தான் கிடச்சிச்சு. அதனால அதை போயிட்டு இருக்கோம். ஆனால் சார் ஏறின உடனே இடம் கிடச்ச உடனே எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. இவரை காட்டல, இவர் எங்க அம்மா எங்க தங்க குட்டி. ஏன் சாமி இங்கே பாருங்க, அச்சோ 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 அச்சோ, வெயில் அடிக்குதுடா. இப்போ வந்து இங்கிட்டு வெயில் அடிக்குது இல்லை, பஸ்ஸை திரும்பி ரிட்டன் அங்கிட்டு திரும்பிடும். அப்போ வெயில் எங்கள் சைடு இல்லை, அங்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் இந்த சைடு வந்து உட்காந்தோம். சார் வந்துட்டு பஸ் ஏறினோடனே வந்துட்டு ரெண்டு கையும் வந்து சொறி பிடிக்க நாங்களாம் உட்காந்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு கல்லணையில் இறங்கிட்டு அங்கிட்டு பஸ் பிடிச்சி போனால், ஆனால் அங்கிட்டு இப்போ எத்தனை மணி எத்தனை மணிக்கு அவரு பிடிக்கல போல நான் வீடியோ எடுக்கிறது. எத்தனை மணிக்கு பஸ் என்னன்றது தெரியல, பாப்போம் அங்கிட்டு போயிட்டு. ஒரு ஒரு இருபது நிமிஷம் அந்த பஸ் வராம ரஞ்சித் அம்மா மூஞ்ச பார்த்துருந்துருக்கணும். அப்போ மட்டும் நான் வீடியோ எடுக்க போனை எடுத்திருந்தேன், அவ்வளோதான். கல்லணையில வந்துட்டு இறங்கிட்டோம். இவருக்கு கொடை பிடிக்கலான்னா கொடையை பிடிச்சி இடிக்கிறான். அதனால துண்டை போட்டுட்டு கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இருங்க கல்லணையை காட்டுறேன். கல்லணை தண்ணி வந்துட்டு நிறைய போகுது. முன்னாலாம் இந்த தடுப்பு இதெல்லாம் இருக்கவே இருக்காது, சில்வர் கலர்ல இருக்க கம்பிலாம் இப்போ வந்து போட்டிருக்காங்க. தண்ணி சூப்பு நிறைய ஓடுதோ, தண்ணி நல்லா நிறைய ஓடுது. நாங்கள் வந்து நான் எங்கிட்டு போனோம் நம்ம? ஓ இந்த நடுக்கிற அங்கே போனோம். அந்த பச்சை கலர்ல மேலே போட்டிருக்காங்கல்ல அந்த அளவுக்கு போகணும் நடந்து. நான் மெதுவாக ஸ்லோவாக வீடியோ எடுத்து நடந்தேன்னா ரஞ்சிதம்மா வந்து சாதனம் மணியாவது சாதனம் பஸ்ஸு வந்துரு சாதனான்னு என்ன சொல்லுவார். அதனால கொஞ்சம் வேகமாக நடக்கலாம். ஏணி படிக்கட்டுலாம் வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியே நாங்கள் நடந்து அங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு காட்டுறேன் அந்த சைடில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கிட்டு அங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு நிறையா தான் போகிற மாதிரி இருக்கு. ஆஹா பாரு. நாங்கள் அங்கே இருந்து நடந்து இங்கே வந்தாச்சு. அப்படியே இப்படி பார்த்தா இங்கிட்டு பாருங்க எவ்வளோண்டு தண்ணி போகுதுன்னு. வா, அதுலேயும் குளிக்கிறது கணிக்காங்க. இது நல்லா அமைதியாக போகுது. ஆனால் சலசலன்னு சவுண்ட் தான் கேட்குது. இங்கிட்டலாம் தண்ணியே இல்லை. தெரியுறோமா நாங்கள் நல்லா?
ம்.
இவரை நான் வீடியோ எடுத்துட்டு இங்கிட்ட அங்கிட்டு வச்சுக்கிட்டு வரேன். அந்த தண்ணியை வேடிக்கை பார்க்கறதுக்கு இவன் அவ்வளோ இருக்கு. இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டு தூக்கம் வருது. தூங்குவான்னு தோல் விடல போட. இங்க பாருங்க, இங்கிட்டு போற தண்ணி அங்கிட்டு போற தண்ணி. இதுல எனக்கு தான் வெயில் அடிக்க வைக்கிறான். ஒரு வழியா வந்து இறங்கியாச்சு.
ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு.
மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னும் பன்னெண்டாக இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தே கால் போல் பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். இப்போ தான் வந்து ஸ்டாப்பில் இறங்கி அந்த சிவன் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ தான் சொன்னாங்க எங்கிட்ட அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இங்கிட்டு போய் அங்கிட்டு போயின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்துட்டு சாரு கொஞ்சம் தூரத்தில் தூங்க ஆரம்பிச்சவர்.
பிடிச்சிக்கிட்டே இப்போதான் வந்துட்டு பஸ்ஸை விட்டு கொஞ்சம் கை மாற்றி விட்டேன், முழிச்சிட்டான். சரி அப்படியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சார் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராரு. நாங்கெல்லாம் அப்படியே போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடியுதா என்னன்னு தெரில. முடிஞ்சுன்னா நான் எடுக்கிறேன், இல்லைன்னா நான் போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது நம்மளெல்லாம் மாமா அப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன். வாங்க போகலாம். கொஞ்சம் மூச்சு வாங்கிடுச்சு. இன்னும் காலைல சாப்பிடல. இடையில எங்களுக்கு வந்து ஏன்னா இடையில நிற்கும் அப்படின்னு நினச்சோம். கல்லணையில் வாங்கலான்னா கல்லணை நாங்கள் நடு நடு திட்டத்தில் இருக்கனால இங்கிட்டும் போக முடியாது இங்கிட்டும் போக முடியாது. அதனால் வந்துட்டோம். இடையில வந்துட்டு திருக்காட்டுப்பள்ளியா திருக்காட்டுப்பள்ளியில் இறங்கி மாமா போயிட்டு ஒரு டீயு அப்புறம் பன்னு இது மு முறுக்கு இதெல்லாம் வாங்கினோம்.
ம். பன்னு.
ஆனால் வந்துட்டு ஒரு பாதி பன்னும் அப்புறம் வந்துட்டு ஒரு டீ தான் குடித்தோம். அப்படியே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்படியே போயிட்டு இருக்கோம். நான் பேசிகிட்டே போகிறேன், எல்லாரும் என்ன பார்க்குறாங்க. அதனால் ஃபோனை கட் பண்ணி வைக்கிறேன். பாய். இதுதான் வந்துட்டு நாங்கள் வந்த கோவில். நிறைய கும்பல், எல்லாம் பஸ்ஸை விட்டு இறங்கி வரவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு தான் வராங்க. ஆனால் என்னது
புவனேஸ்வரர் சிவன் கோயில் தான். புவனேஸ்வரர் ஆலயம்.
புவனேஸ்வரர் சிவன் கோயிலா? இன்னைக்கு தான் வந்துட்டு இங்கே வந்திருக்கோம். பார்ப்போம்.
அப்பர் மடம் இருக்கு, அதுக்கும் போயிட்டு வருவோம்.
ஆ ஆ அப்பா அப்பர் மடம் வாங்க போகலாம். இங்கே வந்தால் அன்னதானம் கொடுக்குறாங்க. நம்ம சோறு திங்க முடியாது அன்னதானத்துக்கு.
ஆனா இங்க சாப்பிடலாம்.
நம்ம போயிட்டு வந்துட்டு வாங்கிக்கலாம்.
ம்.
ம் நாங்கள் சிவன் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இது வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்குறது ஒரு மணி வரைக்கும் இருக்குன்னு சொன்னதுனால உள்ளே இருந்து வெளியே வந்துட்டோம். சரி இங்கே வந்து குளத்துல குளிக்க சொன்னாங்கன்னு குளிக்கலான்ட்டு வந்தாங்க மாமா. அதுக்குள்ளே பாருங்க. என்ன மாமா? காவேரி ஆறு. உளறிட்டேன். எவ்வளோ குட்டி குட்டி மீன் நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாகவே இருந்தது. இங்கே பாருங்க அங்கிட்டு மேட்டிலலாம். இப்போ வந்து இதில் வந்து கிளம்பிட்டு சாரி தண்ணி தெளிச்சுட்டு போக வேண்டியது. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆனால் வீடியோ எடுத்திருந்துருக்கலாம், ஆனால் நாங்கள் வந்துட்டு எடுக்கலை. ஏன்னா நிறைய கும்பலாக இருந்தது. சாமி எல்லாமே சூப்பராக இருந்தது. போனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் சிவன் சாமியை லிங்கம் பார்க்கும்போது நல்ல பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்பதான் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், திருநீர் பார்த்தோம். அப்புறம் இன்னும் என்னென்னமோ பார்த்தோம்.
சந்தனம், திரவிய பொடி.
ஆமாம், அது எல்லாம் பார்த்துட்டு தான் மாமா வந்து தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அங்கே வந்துட்டு கடைசியில் ஒரு மணிக்கு போல் போனால் ரெண்டு மணி ஆயிடுச்சு முடியறதுக்கே. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு கோயிலுக்கு வந்தோம். இன்ன வரைக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சேர் போட்டு உட்காந்து இன்ன வரைக்கும் நாங்கள் வந்ததுலேருந்து கும்பல் இருக்கு, இன்னும் கும்பல் குறையவே இல்லை. அப்புறம் திரும்பவும் வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம்.
அங்கே போனோமா, அங்கே போயிட்டு கோயிலில் சுற்றி வரும்போது வந்துட்டு அங்கே கொஞ்சம் பேருக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களாவே வந்துட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி இங்கே உட்காந்து கும்பலில் சாப்பிட்டோம்னா தம்பியை வச்சுட்டு சாப்பிட முடியாது. அது இல்லாமல் ச தம்பி வந்துட்டு தூங்கிட்டான். அதனால சரி ஓகே இப்படியே வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டு கை கழுவணும். மாமா போய் வெளியில் கை கழுவிட்டு வாங்க, தம்பியை தூக்குங்கன்னு சொன்னாங்க. அக்காங்களே நான் தூக்கிக்கு வராமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டாங்க. முழிச்சிட்டான். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் தூங்கவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன, குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தோம். இங்கேயே மணி நாலாயிடுச்சா, அதனால வந்து இதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே போக முடியாது. அதனால சரி வீட்டுக்கு போயிட்டு இந்த வாரத்திலே ஆமாம்
ஏன்னா அது வந்து மலை ஏறணும், அதுக்கு மேலே இருட்டாயிடுச்சுன்னா மலை ஏற முடியாது. ஸோ அதனால் ஒன்று பார்ப்போம், இடையில நாள் கிடச்சிச்சின்னா இடையில புதன் புதன்கிழமை போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாம் போகிறோன்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கு. ஆமாம், அதனால் அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு தான், இங்கிட்டு தான் போகணுமா, வீட்டுக்கு தான் வந்துட்டு போக போகிறோம்.
இங்கிட்டு வந்து ஆமாம், இப்படி தான் வந்தோம்.
ஆனால் அதுக்கு ப கிட்டத்தில் இருக்கும் கிட்டத்தில் இருக்கும்னா இப்போ பத்தே காலுக்கு ஏறி பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ எங்கே பஸ் இருக்குது என்னன்னு தெரில. இதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். விசாகனுக்கு தான் வந்து ஜாலி. ஏன் சாமி? ஜெய் விசாகன் வந்து தூங்கிட்டாரு. பஸ்ஸில் வரும்போது தூங்கிட்டாரு, திரும்பவும் இங்கேயே வச்சு தூங்கிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக தூங்கவே இல்லை. ஏன் சாமி ஜாலியாக இருக்கு அவருக்கு.
நல்லா சாமி பார்த்தாரு அவரும்.
ஆமாம், அங்கே போயிட்டு அது என்னது கோயில், திரவல நம்மொன்று
சௌந்தரம் சௌந்தரம்
சௌபாக்கிய
ஐயோ
அந்த சாமி பேர் வேற தெரில. அந்த அம்மன் இருந்துச்சு.
சௌந்தரம்மாளா சௌந்தரம்பாள்.
அங்கே வந்து தம்பி வந்து நான் கீழே போட்டிருந்தேன்.
ம்
சரி அவன் பாட்டுக்கு பெரண்டி அடிச்சு அப்படியே எந்திரிக்கிறான்.
சௌந்தரம்பாள் உடனுறையும்
எங்களுக்கு அவ்வளோ இதாச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே வந்தோம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஆ இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
திருப்பூந்துருத்தி,
இந்த ஆலயத்துக்கு தான் போனேன்.
மேல திருப்பந்துருத்தி பேரூராட்சி நடுப்பாலம்.
ஆமாம், ஆ தெரியுதே,
தெரியுதா அதுல? அருள்மிகு புஷ்பவனேஸ்வரர் ஆலயம். அம்மா பேர் தான் தெரியல.
சூப்பர். ஆமாம், அப்பர் சுவாமி திருமடம் அதுக்குள்ளெல்லாம் போனோம்.
மழை பெய்யுது போ.
அரசு மேல்நிலை பக்கத்தில் தான் போனோம், அங்கே காவேரி ஆற்றுக்கு.
கொள்ளிடம் காவேரி ஆறுல கொள்ளடா.
இங்கே பாருங்க, முன்னாடி காவேரி ஆறுனாரு, இப்போ கொள்ளடா இருக்கிறாரு.
அதான் சொன்னேன்
எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க மேகம்.
மழை பெய்யுது தூரல் வருது.
மழை பெய்தானா லைட்டாக தூறுது.
இங்கே தம்பி மேலே தூரல். அம்மாங்க
ஏ எப்படி சிரிப்பா பாரு. என்ன சாமி?
கை வைக்காம சரி தம்பி உட்கார். அப்பா அம்மா அப்பா கிட்ட உட்கார்.
டிங் டிங் விசாகன், டிங் டிங் ஜெய் விசாகன் பாய் சொல்லுங்க.
பாய் சொல், பாய் சொல், பாய் சொல்,
பாய். ஏ சிங் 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 சிங்
பாய் சொல். நீ செய், நீ செய், சிக் சிக் சிக், நீ செய், நீ செய்.
sick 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 sick.
சரி பாய்.
பாய்.